வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். உரிமைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கான போராட்டத்தின் விளைவாக தொடங்கிய உலக தொழிலாளர் தினத்தின் 138வது வருட கொண்டாட்டத்தின் போது ஒரு நாடாக நாம் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கின்றோம். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி முன்னோக்கி நகர்த்துவதில் உள்ள சவாலை முறியடிக்க வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. இதுக்காக ஒன்றிணைந்து உரிய திட்டமிடலுக்காக பணியாற்ற வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட போது உழைக்கும் மக்களே அதிகமான சவால்களை எதிர்கொண்டனர். பொருளாதாரத்தை முன்னேற்றுவதில் விடாமுயற்சியுடன் பங்காற்றி வரும் உழைக்கும் மக்களுக்கு எனது நன்றிகள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த எல்லையற்ற அர்ப்பணிப்பின் பலன்களை நாட்டில் கண்டுகொள்ளலாம். நாட்டின் பொருளாதாரம் தற்போது வளர்ச்சியடைந்திருக்கின்றது. பணவீக்கத்தை கணிசமான அளவுக்கு குறைத்து ரூபாவை பலப்படுத்த முடிந்திருப்பது அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றியாகும். உழைக்கும் மக்கள் தொடர்ந்தும் வறியவர்களாகவே வைத்திருப்பது அரசாங்கத்தின் நோக்கமல்ல. போராட்டமின்றி அவர்களின் உரிமையை வென்றெடுப்பதற்கான அஸ்வசும மற்றும் உருமய திட்டங்கள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் அவர்களின் மேம்பாட்டுக்காக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் நிலையிலும் அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் 10,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இணையாக தனியார் துறையினரும் முழுமையான பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தொடர்ந்தும் ஜனாதிபதியாக இருப்பதே நாட்டுக்கு நன்மையாக அமையும் என்பதே தன்னுடைய நிலைப்பாடென அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எரிக் சொல்கேமிடம் சொல்லியிருந்தார். நாட்டின் முன்னாள் சமாதான தூதுவரான நோர்வே பிரதிநிதி எரிக் சொல்கேம் கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் நடைபெற்றது ஒரு சந்திப்பு ஒன்று. இந்த சந்திப்பின் போது நாட்டின் தற்போதைய அரசியல் சூழல் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக இவர்கள் கலந்துரையாடியிருந்தார்கள். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருந்தார், நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார அரசியல் பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வை பெற்றுத்தரக்கூடியவராகவும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரபலமிக்க ஒருவராகவும் விளங்குகின்றார் என்பதை அவர் சொல்லியிருந்தார். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பதே சிறந்தது. தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு எவ்வாறான தீர்வை காண முடியும் என்பதை தொடர்ந்தும் கூறி வருகின்றோம். பிரபாகரனின் போக்கு தொடர்ந்தால் 2009ஆம் ஆண்டு முடிவையே எதிர்கொள்ள நேரிடும் எனவும் 28 ஆண்டுகளுக்கு முன்னரே எரிக் சொல்கேயிடம் தாம் கூறியதை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நினைவூட்டியிருந்தார். நோர்வே அரசின் உதவிகளை கடத்தொழிலாளர்களுக்கு பெற்றுத் தருமாறு அமைச்சர் கேட்டுக்கொண்டிருந்தார். எனவே இந்த சந்திப்பின் போது நோர்வே நாடாளுமன்ற உறுப்பினர் கிஞ்ச்மன்ச் குலாட்சியும் கடத்தொழில் அமைச்சரின் ஆலோசகர் டாக்டர் எஸ் தவராசா மற்றும் அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளர் பாரூக் அலிஸும் கலந்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் மக்களிடம் கையளிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புபட்டதாக மண் சரிவுகளோ அல்லது வேறு பிரச்சனைகளுக்குரிய சூழல்களோ இதுவரை பதிவாகவில்லை. மழையுடன் ஏற்படும் சிறிய நீரூற்றுகளை காண்பித்து மக்களை தவறாக வழிநடத்த சிலர் முயற்சிப்பதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனிருத்த ஹேரத் சொல்லியிருந்தார். உமா ஓயா பிரதேசத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் விரிசல்கள் மற்றும் நீர்க்கசிவுகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக பூகற்பவியலாளர்கள் குழு ஒன்று இன்றைய தினம் அந்த பகுதிக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றினை மேற்கொள்ள இருப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த இதனை தெரிவுபடுத்தியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை நிறைவு செய்வதில் 9 ஆண்டுகள் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக நாட்டுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருந்தது. இதன்படிதான் கடந்த 9 ஆண்டுகளில் ஏற்பட்ட இழப்பு 587 மில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் ஆரம்ப மதிப்பீடு 529 மில்லியன் டாலர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த 9 வருடங்களில் உமா ஓயா திட்டத்தின் ஊடாக மின்சார உற்பத்தி மேற்கொண்டு அதனை தேசிய கட்டமைப்பில் சேர்க்க முடியாமல் போனதால் இந்த திட்டத்துக்கு மதிப்பிடப்பட்ட தொகைக்கு நிகரான இழப்பை சந்திக்க வேண்டியிருந்தது. அத்துடன் உமா ஓயா திட்டத்தின் மூலம் மின்சார உற்பத்தியை தேசிய கட்டமைப்பில் சேர்க்கப்பட்ட நிலையில் அதன் திட்டத்தினால் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக கூறி மக்களை தவறாக வழிநடத்தும் ஊடாக நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. மழைக்கு பின் தோறும் சிறிய அருவிகளை காட்டி இந்த வளர்ச்சி திட்டத்தை சீர்குலைக்கும் பணியில் சிலர் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த திட்டத்தின் தொடர்புடைய மண் சரிவு அல்லது வேறு எந்த சம்பவமும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் உமா ஓயா பிரதேசத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் விரிசல்கள் மற்றும் நீர்க்கசிவுகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுவதாக பூகற்பவியலாளர்கள் குழு ஒன்று கண்காணிப்பு விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதுக்கெல்லாம் தொழில்நுட்ப ரீதியிலான தீர்வுகள் உள்ளன என்பதை அரசாங்கம் என்ற வகையில நாங்களும் பொறுப்புடன் கூறுகின்றோம் என்று சொல்லியிருந்தனர். எப்படி இருந்தால் அதை எப்படி தடுப்பது என்பது பற்றிய அனுபவம் உலகம் முழுவதும் உள்ளதென்றார். கடந்த காலங்களில் சிலரின் நாச வேலைகள் நாடு இவ்வாறான பல அபிவிருத்தி திட்டங்களை இழந்து கடந்த 2015ஆம் ஆண்டு நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் அமைக்க முன்மொழியப்பட்டது. ஆனால் நீதிமன்ற நடவடிக்கைகளால் அது இழக்கப்பட்டது. மேலும் கெல்வரப்பிட்டிய ஆலை மற்றும் பல்வேறு சிறிய மின் உற்பத்தி நிலையங்கள் போராட்டங்கள் மூலம் இழைக்கப்பட்டன. இவ்வாறான பொதுமக்கள் அச்சுறுத்தும் மற்றும் தூண்டிவிடக்கூடிய செய்திகள் மூலம் பல அபிவிருத்தி திட்டங்கள் நாட்டுக்கு இல்லாமல் போய்விட்டன. எனவே உண்மை தகவல்கள் பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மின்சார உற்பத்தியில் 70% புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியிலிருந்து பெறுவது என்ற கொள்கை முடிவை எங்கள் அரசாங்கம் எட்டியிருக்குது. நீர், சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின் நிலையங்கள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி துறையில் பெரும் பங்களிப்பை செய்து வருகின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் 10 மெகாவாட்ஸுக்கு குறைவான காற்றாலை அல்லாட்டி சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் திட்டங்களை விரைவாக பெற மின்சார சபை மற்றும் இலங்கை நிலைபெறுதலுக்கு வலு அதிகாரமாக இணைந்து அதிகார சபை இணைந்து புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்குது. விரைவில் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை பெற முடியாவிட்டால் எதிர்காலத்தில் இன்னொரு மின் நெருக்கடி உருவாகலாம். மின் உற்பத்தி நிலையங்களுக்கு அனுமதி பத்திரங்களை பெற்று ஆலைகளை தொடங்காமல் காலதாமதம் செய்து அங்கு அனுமதி பத்திரங்களை அதிக தொகைக்கு ஏனைய தரப்பினர்களுக்கு விற்பனை செய்ய மாஃபியாவை கண்காணித்து வருகின்றோம். எனவே இந்த மின் உற்பத்தி நிலையங்களை விரைவுபடுத்துவதற்கான புதிய திட்டத்தை தற்போது ஆரம்பித்திருக்கின்றோம். இதன்போது புள்ளி முறைமை மூலம் அனுமதி வழங்கி உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சரியான நேரத்தில் விரைவாக சேகரிக்கும் செயற்திட்டம் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. 5 முதல் 500 மெகாவாட்ஸ் வரையிலான மேற்கூரை சோலார் பேனல் திட்டங்களால் கடந்த காலத்தில் மாதத்துக்கு சுமார் 22 மெகாவாட்ஸ்களை பெற முடிந்தது. ஆனால் இந்த நிலை குறித்து முறையான ஆய்வுகளை செய்த பிறகு மார்ச் மாதத்துக்குள் இந்த அளவை 40 மெகாவாட்ஸ் ஊடாக உயர்த்த முடியும் என்று மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனிருத்த ஹேரத் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். சவுதியின் தற்போதைய மன்னர் சல்மான் அவர்களது அரசாங்கம் நாட்டு மக்கள் தமது அபிலாசைகளை அடைந்து கொள்வதற்கு தேவையான சகலவிதமான திட்டங்களையும் நுணுக்கமான முறையில் நிறைவேற்றி வருகின்றது. முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மானின் தூர நோக்கு, ராஜதந்திர நகர்வு, வலுவான பொருளாதார சிந்தனை போன்றவற்றை உள்ளடக்கிய விஷன் 2030 என்ற மூலோபாய திட்டத்தின் மூலம் சவுதி அரேபியா விஞ்ஞானம், மருத்துவம், சுற்றுலா, பொருளாதாரம் என முக்கியமான துறைகளில் பாரிய வளர்ச்சி கண்டுள்ளது. சவுதி பொருளாதாரம் அசுர வளர்ச்சியடைந்து வலுவான நிலையில் இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். முடிக்குரிய இளவரசரின் விஷன் 2030 திட்டமானது சவுதி அரேபியாவிட பொருளாதாரத்துறையை ஸ்திரப்படுத்துவதுடன் அதில் ஏற்படுகின்ற அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய தேவையான சீர்திருத்தங்களை கொண்டிருக்குது. அதன் பயனாக சர்வதேச பொருளாதார மன்றத்தின் முதல் மாநாட்டை இந்த வருடம் நடத்தும் தகுதியினை சவுதி அரேபியா பெற்றிருக்கிறது. இந்த மாநாடு தலைநகர் ரியாத்தில் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் சர்வதேச ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் ஆற்றல் போன்ற பல முக்கியமான விடயங்கள் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதில் சர்வதேச நிறுவனங்கள், அரசுசார் துறைகள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் வணிகத்துறைகளைச் சேர்ந்த சர்வதேச வல்லுநர்கள், சிந்தனையாளர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பங்காற்றியிருக்கிறார்கள். தற்போதைய உலகளாவிய சவால்களை பற்றி வல்லுநர்கள் கலந்துரையாடி உலகளாவிய ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் குறிப்பிட்ட பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை காணும் நோக்கோடு சர்வதேச கூட்டு முயற்சிகள் மேற்கொள்வதையும் ஊக்குவித்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டில் இலங்கை சார்பாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி பங்கேற்றிருப்பதுடன் சவுதி அரேபிய வெளிவிவகார அமைச்சர் பைசல் பின் பர்கான் அவர்களுடனான கலந்துரையாடல் ஒன்றிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். 1974 முதல் சவுதி அரேபியாவுடன் மிகவும் நெருக்கமான உறவை பேணி வருகின்ற இலங்கையின் பொருளாதாரத்தில் சவுதியின் வகிப்பாக மிகவும் முக்கியமானது. நீர், எரிசக்தி, சுகாதாரம், வீதிகள் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் மேற்கொள்ளப்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்களுக்காக பாரிய உதவிகளை சவுதி இலங்கைக்கு வழங்கியுள்ளது. அதே சமயம் கடந்த வருட நவம்பர் மாதம் சவுதி அரேபிய பொருளாதார அமைச்சர் ஃபைசல் அல் இப்ராஹிம் இலங்கைக்கான விஜயத்தை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபிய முடிக்குரிய இளவரசர் தலைமையில் சர்வதேச பொருளாதார மையத்தின் முதல் மாநாடு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் இலங்கை சவுதி நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார உறவுகள் மேம்படும் என்றும் சவுதி அரேபிய வர்த்தகர்கள், முதலீட்டு நிறுவனங்கள் இலங்கையின் பல துறைகளிலும் முதலீடு செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே தொடர்ச்சியாக வளர்ச்சி போக்கு என்பது காணப்படுகின்றது. பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் மீட்சியடைந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்கின்றது. இருந்தாலும் தற்போது இந்த மே தின கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. பல கட்சிகளின் பிரதிநிதிகள் பல்வேறுபட்ட காரசாரமான தங்களுடைய வாக்குகளை இல்லாட்டி தங்களுடைய அந்த உரையில் ஆற்றியிருப்பதை இல்லாட்டி சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்னவாறான நகர்வுகளை நகர்த்தப் போகின்றன என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.